மகாபெரியவா சரணம். வாழ்க்கை அப்படிங்கிறதுல வந்து வெற்றி தோல்வி சகஜம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த வெற்றி தோல்வியை வந்து ஏற்பதற்குத்தான் குழந்தைகளுக்கு விளையாட்டுக்களை கற்றுத்தர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா விளையாட்டுன்னு சொன்னால் நமக்கு தெரிஞ்சது இப்போதைக்குள்ள ரொம்ப பிரபலமான கபடி ஒன்று சேர்த்துக்கிறோங்க. அடுத்தது cricket, football, volleyball, basket Balu, அடுத்தது என்னென்னமோ இருக்குங்க, அதெல்லாம் சொல்கிறோம். ஆனால் இத்தனையும் விளையாண்டாலும் இருந்தாலும் என் பிள்ளைங்க வந்து அந்த வெற்றி தோல்வியை ஏற்றுக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அந்த தோல்வி வந்துச்சுன்னா அப்படியே துவண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறோம். ஒரு விஷயத்தை நம்ம யோசிச்சோம்னா நம்மளுக்கு நல்லா புரியும். இன்னைக்கு வரைக்கும் நம்மளுக்கு அந்த தோல்விகள் வந்தா அப்படின்னா துவண்டு போவது கிடையாது. அதை போராடணும் ஒரு குணம் நமக்கு இருக்குது. நமக்கு எப்படிங்க இந்த குணம் வந்ததுன்னு பார்த்தா எல்லாமே நம்மளோட தாத்தா பாட்டி, அவங்களுக்கு தாத்தா பாட்டி, இப்போ நம்மளுடைய முன்னோர்கள் எப்படின்னு எத்தனை தலைமுறைகள் இருக்கோ அத்தனை தலைமுறைகள் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த விளையாட்டுக்கள். அப்படி என்ன விளையாட்டு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லார் வீட்லேயும் தாத்தா பாட்டி, அவங்களுக்கு பாட்டி, இப்படிலாம் பெரிய பெரியவங்க இருந்தாங்க அப்படின்னா என்ன விளையாட்டு கண்டிப்பாக விளையாடிருப்போம் அப்படின்னா பல்லாங்குழி, பரமபதம், அடுத்தது தாயம், அடுத்தது வந்து சதுரங்கம், அதுக்கப்புறம் குட்டி பிள்ளைங்களா இருக்கிறப்ப நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குறது நொண்டி, அப்புறம் எல்லாரும் சேர்ந்து விளையாடுற கண்ணாமூச்சிங்க. இதில் என்னங்க அப்படி பெரிய விஷயத்தை நம்ம கற்றுக்கிறோம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் தாங்க வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் கற்றுக் கொடுத்துட்டாங்க. பார்த்தீங்க அப்படின்னா இந்த விளையாட்டுல இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தது கிடையாதுங்க. இவ்வளோ விஷயம் இருக்க போய் தான் இதை சின்ன வயசுலேருந்தே அவங்க விளையாண்டுருக்காங்க. வயசான பிறகும் இதையே விளையாண்டு விளையாண்டு அந்த மனசை வந்து பக்குவப்படுத்தி வச்சிருக்காங்க. சரி, அப்படி என்னதான் இந்த விஷயத்துல எல்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கலாமா? முதல்ல பல்லாங்குழிங்க. பல்லாங்குழி சொன்னோன்னு நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு குழியிலேருந்து எடுப்போம். அப்படியே அந்த காயை எடுத்து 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 ஒவ்வொரு குழியாக போட்டுட்டு வருவோம். இப்போ இதுக்கு வந்து எப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா இருக்கிற இடத்துல இருந்து இல்லாத இடத்தில் கொடுக்கக்கூடிய அந்த குணம் வளரணும். அப்போ நம்மக்கிட்ட ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருளை வந்து இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எப்படி வரும் அப்படின்னா இந்த விளையாட்டு மூலமாக நமக்கு கிடைக்குங்க. அப்போ சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம இந்த குணத்தை சொல்லி கொடுக்கணும் கிடையாதுங்க. இந்த விளையாட்டு விளையாண்டாலே அவங்களுக்கு அழகாக வந்துடும். அடுத்தது பரமபதம். இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, வாழ்க்கை அப்படின்னா வெற்றி தோல்வி ரெண்டு இருக்குன்னு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா விளையாடுறப்ப மேலே பாம்புல ஏறுவாங்க, கீழே இறங்குவாங்க, திரும்ப ஏணிப்படியில் ஏறுவாங்க, அப்புறம் பாம்புல இறங்குவாங்க. அப்போ இது என்னங்க, ஏற்றம் இறக்கம் இரண்டும் இருப்பது தான் வாழ்க்கை அப்படின்னு. அப்போ இது விளையாட விளையாட அந்த தோல்வியை வந்து சகிச்சுக்கக்கூடிய அந்த மனப்பான்மை வந்துடும். அடுத்தது சின்ன பிள்ளைங்கள்லாம் விளையாடுவாங்க, கில்லி விளையாடுவாங்க. கூட்டல் பெருக்கல் கணக்கை களிப்போடு அது சந்தோஷமாக மகிழ்ந்து கற்கதற்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த கில்லி விளையாடுறப்ப இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துருங்க.
அடுத்தது தாயம்ங்க. இந்த தாயத்துல மட்டும் அப்படி சுத்தி சுத்தி நம்ம முன்னால போய்கிட்டே இருப்போம். அப்படியே பக்கத்துல இருக்க வந்து அந்த வெட்டி அந்த காயை எடுத்துருவாங்க. திரும்ப நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கணும். அப்ப என்ன இதுக்கு புரியுது அப்படின்னா, வெட்டி வெட்டி வெளியே போட்டாலும் மீண்டும் மீண்டும் முயன்று நம்ம தொடங்கி முன்னேறிக்கிட்டே இருக்கணும், எங்கேயும் நடுவில் நிற்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நமக்கு கத்துக்கிறோங்க. அடுத்தது சதுரங்கம், செஸ்ன்னு சொல்றோமா. இதுல பாத்தீங்க அப்படின்னா எப்படியாச்சும் எங்கேயாச்சும் செக்கு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு அந்த வழியே கிடைக்காதுங்க. அப்ப வழி இல்லை அப்படின்னாலும் எப்படியாச்சும் அந்த ராஜாவை காப்பாற்றணும், ராணியை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக்கு வச்சதுலேருந்து வெளியே வர்றதுக்கு கடைசி வரைக்கும் போராடுறோமா. அப்ப நம்ம வாழ்க்கையில அப்படிதாங்க, எங்க பார்த்தாலும் ஒரு கஷ்டம்னு வந்துடும். அந்த கஷ்டத்துல இருந்து நம்மளால தப்பிக்கவே முடியாது. அப்ப இதர வழி எதுவுமே கிடையாதுங்க, வேற எந்த பக்கமும் வழி கிடையாது. இருந்தாலும் கடைசி வரைக்கும் போராடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உறுதியான மனம் நமக்கு கிடைக்குதுங்க. அடுத்தது சின்ன பிள்ளைங்க அழகா விளையாடுவாங்க நொண்டி. அந்த நொண்டிங்கிற விளையாட்டுல மட்டும் எவ்வளவு அழகான ஒரு தத்துவம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு காலை தாங்க நம்ம வச்சிருக்கோம். அந்த ஒரு காலை மட்டும் பேலன்ஸ் பண்ண போறோம் இல்லையா? அந்த ஒரு காலை பேலன்ஸ் பண்றது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ சமமா ரெண்டுமே கிடையாது. ஒரு கால் வந்து நொண்டி மடக்கி வச்சிருக்கோம், ஒரு காலை தான் ஊனிட்டு இருக்கோம். அப்ப அந்த சமமா இல்லை அப்படின்னாலும் சாதிக்கக்கூடிய அந்த தூண்டக்கூடிய சக்தி நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது தாங்க கண்ணாமூச்சி. அப்படி இதுல கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா பொறுமை. அந்த பொறுமை இருந்தாதாங்க கண்ணாமூச்சியில் நம்மளால ஜெயிக்க முடியும். இந்த பொறுமை தான் நம்ம வாழ்க்கைக்கு வேணும். ஏன் அப்படின்னா ஒளிஞ்சிருக்கிறவங்க எங்க இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. அதுவும் பெரிய பெரிய வீடா இருந்துச்சுன்னா, இல்லை வெளியில கிரவுண்ட்ல எங்கேயாச்சும் மரத்துக்கு பின்னாடிலாம் ஒளிஞ்சுக்கிறாங்க, செய்யறாங்க, இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்கு. அப்படி ஒளிஞ்சிருக்காங்க அப்படின்னா நம்ம பொறுமையா தேடணுங்க. அப்ப அந்த பொறுமையா தேடுறது. அடுத்தது வந்து என்ன அப்படின்னா, நம்ம ஒளிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்க கிட்ட இருந்து நம்ம தப்பிக்கிறது. அந்த பொறுமையை விட இது பெருமை. உன்னை கண்டுபிடிக்கவே முடியலடா, எப்படா இங்க ஒளிஞ்ச, எப்படா இங்க தேடுன. அப்ப பாத்தீங்க அப்படின்னா அந்த பொறுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரியுது. கஷ்டங்கள் வந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து அதுக்கு பின்னாடி போய் ஒளியாம அதை நமக்கு பின்னாடி கொண்டு வந்துருவாங்க. அப்படி ஒரு பழக்கத்தை எல்லாம் சொல்லி கொடுத்துதான் அன்னைக்கு நம்ம விளையாண்ட விளையாட்டுக்கள். இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த விளையாட்டுகள் நம்ம என்னைக்காச்சும் விளையாடிட்டு இருக்கோமா பாருங்க ஒரு தடவை. கிடையவே கிடையாதுங்க. எல்லார் கையிலையும் ஒரு ஃபோனுங்க. பெரியவங்களா இருந்தாலும் சரி, சின்னவங்களா இருந்தாலும் சரி, அந்த ஃபோனை வச்சுருக்கோம். சாப்பாடு ஊட்டணும்னாலும் அந்த ஃபோனு, அதில் ஏதாச்சும் ஒரு பாட்டை போட்டு ஒரு ஃபோனு விளையாட ஆரம்பிச்சுட்டாங்க. சரி, நல்ல விளையாட்டுலாம் சொல்லி கொடுப்போம்னா அப்போ சொல்லி கொடுக்கறது கிடையாது. அப்போ அப்போ இவங்க பிஸி ஆயிடுறாங்க. அப்போ இந்த விஷயங்களை சொல்லி கொடுக்கறதுக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த இதுல இருந்து வெளியில வரணுங்க. மொபைலு, யூடியூப்பு, அது இதுன்னு என்னென்னமோ வச்சிருக்கோமே, அதுலேருந்து நம்ம வெளியே வந்துட்டாதான் குழந்தைங்க கிட்ட நம்ம வந்து விளையாட முடியும். வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தா, பாட்டி, பெரியம்மா, பெரியப்பா, சித்தி, சித்தப்பா, எப்படியோ எவ்வளவோ பேர் கூட்டு குடும்பங்களா இருக்காங்க. அப்போ அவங்க கூட சேர்ந்து சேர்ந்து விளையாட விளையாட இந்த ஒற்றுமையாக இருக்கக்கூடிய அந்த குணம் கிடைக்கும். எதையும் சகிச்சு போகக்கூடிய அந்த குணம் கிடைக்கும். இதையெல்லாம் கற்றுக் கொடுக்கறது தாங்க விளையாட்டு. இதையெல்லாம் கற்றுக் கொடுக்காம நேராக கொண்டு போய் பிள்ளைங்களை எடுத்தோன்னே ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்துட்டு, அப்போ கொண்டு போய் சேர்த்ததுக்கு அப்புறம் பிள்ளைங்களுக்கு அது வளரல அப்படின்னு சொல்லி கொடுத்தோம்னா அது அவங்க தப்பு கிடையாது, நம்ம பெற்றோர்களாகிய நம்மளுடைய தவறு தான். ஆக சின்ன வயசுலேருந்தே இந்த குணங்களை நம்ம ஒன்றும் வளர்க்க வேணாங்க. அது எல்லா குழந்தைங்க கிட்டையும் இருக்கு. அதை நம்ம வந்து மறைக்காம மறந்து போகாம இருக்கிறதுக்கு இந்த விளையாட்டுக்கள் மூலமாக அந்த குணங்களை இன்னும் அழகாக அவங்களுக்கு வந்து இன்னும் வளர்த்து விட வேண்டும். அந்த குணங்கள் வளர வளர வாழ்க்கையே ரொம்ப அழகா இருக்குங்க. மகாபெரியவாச்சல்.